Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் 4 நிமிடங்கள் சீரிஸ் Episode 2 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சீரிஸ்
சீரிஸோட ஓப்பனிங்லேயே சைக்கோ கொலகார மாதிரி ஒருத்தனை காட்டுறாங்க. அவன் தம் அடிச்சுக்கிட்டே கீழே கிடக்கிற ஒரு கல் எடுத்து யாரையோ சாகிற வரைக்கும் அடி அடின்னு அடிச்சு கொன்னுட்டு செத்து போனவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க மாதிரி காட்ட, அப்படியே ஹாஸ்பிட்டலில் நம்ம தைமை காட்டுறாங்க.
இங்க
அவன் சர்ஜரி முடிச்சு டயர்ல வர நர்ஸ் நம்ம தைமுக்கு கால் பண்ணி ரூம் நம்பர் 4ல இருக்க பேஷண்ட் தூங்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல, அதை கேட்ட தைம் இருங்க நான் வரேன்னு சொல்லி அந்த பேஷண்டோட ரூமுக்கு வர நர்ஸ் தைம் கிட்ட பேஷண்ட் மீனா தூங்குறதே கிடையாது, அவங்க ஏதோ யோசிச்சுட்டே இருக்காங்கன்னு சொல்ல, அதை கேட்ட டைம் ரூம்குள்ள வந்து மீனா கிட்ட உங்களுக்கு ஏதாவது பெயின் இருக்கான்னு சொல்லி கேட்க, மீனா இல்ல நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல, டைம் நர்ஸ் கிட்ட அப்ப இவங்களுக்கு ஸ்லீப்பிங் டேப்லெட் எழுதியிருக்கேன் அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு போக, மீனா நம்ம தைமை கூப்பிட்டு உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என் பையன் லாஸ்ட் மந்த் தான் சூசைட் பண்ணி இறந்து போனா, எனக்கு என் பையனை தவிர வேற ஆதரவு யாருமே கிடையாது, அவன் இறந்ததுக்கு அப்புறம் நான் உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அதை கேட்ட டைம் நீங்க தேவையில்லாம யோசிக்கிறதை விட்டுட்டு ஸ்லீப்பிங் டேப்லெட் போட்டு நல்லா தூங்குங்க, நாளைக்கு உங்களை சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போக சொல்றேன்னு சொல்லி அங்கிருந்து போக, அப்ப அங்க ரூம்ல இருக்க ஃப்ளவர் பொக்கையை பார்த்து நம்ம டைம்க்கு கிரேட்டோட ஞாபகம் வருது. நேத்து கிரேட் நம்ம டைம் மேல மோதி பேப்பர் எல்லாம் கீழே விழுந்ததும் கிரேட் அந்த பேப்பர் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு நம்ம டைமை பார்த்துட்டே அங்கிருந்து வேகமா போக, அதை பார்த்த டைம் வேகமா நர்ஸ் கிட்ட வந்து இப்ப போறாரு இவர் எந்த பேஷண்டோட ரிலேட்டிவ்னு சொல்லி கேட்க, நர்ஸ் இவர் ரூம் நம்பர் 4ல இருக்க மீனாவை பார்க்க வந்தாரு, இந்த பொக்கையை கூட அவர் தான் கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொன்னதை எல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ரூம்ல இருந்து வெளியே வந்த டைம் அடுத்த பேஷண்ட்டை பாக்குறதுக்காக போயிட்டு இருக்க, டைமை பார்த்த நர்ஸுக்கு எல்லாம் காசிப் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு நர்ஸ் ஆமா டாக்டர் தைமும் டாக்டர் நர்ஸும் நிஜமாவே லிவிங்ல இருக்காங்களான்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட தைமோட அசிஸ்டன்ட் நர்ஸ் இல்ல இல்ல தைம் சார் நர்ஸை எப்போவோ பிரேக்கப் பண்ணிட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன்னு சொல்ல, அதை கேட்ட இன்னொரு நர்ஸ் அதானே பார்த்தேன் நம்ம தைம் சார் மாதிரியான ஒருத்தரோட எல்லாம் யாருனாலையும் ஒன்னா சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க, அவங்க பேசுறதையெல்லாம் தைம் மறைஞ்சிருந்து கேட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இங்க நைட்டு காலேஜ்ல காட்டுறாங்க. கிரேட்டோட ஃப்ரெண்டு தேர்ல் அவன் லவ்வர் வியூ கையை பிடிச்சி இழுத்து வா வீட்டுக்கு போலான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்க, வியூ நான் வரமாட்டேன் என்னை விட்டுரு நீ எனக்கு வேண்டான்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அங்க நடக்கிறதெல்லாம் டேர்லோட கிளாஸ்மேட் டாம் பாக்குறான். அவன் உஷாரா அவன் மொபைல் அங்க நடக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுற மாதிரி கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு வந்து டேர்ல் என்ன பண்ணிட்டு இருக்க அவளை விடுன்னு சொல்ல, டேர்ல் இது உனக்கு தேவையில்லாத விஷயம் உன் வேலையை பாருன்னு சொல்லி அந்த பொண்ணோட கையை பிடிச்சு தர தரன்னு அங்கிருந்து இழுத்துட்டு போக, அங்க நடக்கிறது எல்லாமே டாமோட மொபைல்ல ஃபுல்லா ரெக்கார்ட் ஆயிடுது. இங்க அடுத்த நாள் காலேஜுக்கு வந்த கிரேட் கூகுள்ல 4 நிமிஷத்துல ஒருத்தனால ஃபியூச்சரை பார்க்க முடியுமான்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்க, அப்ப கரெக்டா அங்க டேர்ல் வரா. டேர்லை பார்த்த கிரேட் மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு சைலண்டா இருக்க, டேர்ல் கிரேட் கிட்ட ஏன்டா உன்னோட கார் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, கிரேட் கார் செட்ல இருக்குடா, கைக்கு கிடைக்க எப்படியும் 2 நாள் ஆயிரும்னு சொல்லிட்டு இருக்க. டேர்ல் அப்ப சரி அம்மா நீ மிஸ் பண்ண எக்ஸாம் பத்தி என்ன பிளான் பண்ணிருக்கன்னு சொல்லி கேட்க, கிரேட் அதுவா நான் ப்ரொஃபசர் கிட்ட அன்னைக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்டா, அவர் என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியலன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. அப்ப உங்க கிளாஸ்க்கு டாம் வரான். அவன் கிளாஸ்மேட் கிட்ட நான் இங்க உட்காரலாமான்னு சொல்லி கேட்க, அந்த பொண்ணு இது என் ஃப்ரெண்டு வியூவோட பிளேஸ், அவ இன்னைக்கு வரல அதனால இந்த சீட்ல நீ உட்காந்துக்கோன்னு சொல்ல, அதை கேட்ட டாம் மாமா ஏன் வியூ காலேஜ்க்கு வரலன்னு சொல்லி கேட்க, அந்த பொண்ணு எனக்கு தெரியல நான் அவளுக்கு கால் பண்ண என் கால் அட்டன் பண்ணல, சரி மெசேஜாவது பண்ணுவோன்னு மெசேஜ் பண்ண அதுக்கு அவ ரீப்ளை பண்ணலன்னு சொல்ல, அதை கேட்ட டாம் அப்படின்னா வியூ எங்க போனாங்கிறத பத்தி நீ டேர்ல் கிட்ட கேளு, ஏன்னா நேத்து நைட்டு வியூ அவன் கூட தான் போனான்னு சொல்ல, அந்த பொண்ணு அப்படியா அப்ப சரி நான் போய் வியூவை பத்தி டேர்ல் கிட்ட கேட்டுட்டு வரேன்னு சொல்லி எழுந்து டேர்ல் கிட்ட வந்து டேர்ல் வியூ எங்க இருக்கா ஏன் காலேஜுக்கு வரல? நான் ஏன் இப்படி கேட்குறேன்னா லாஸ்ட் நைட் வியூ உன் கூட வீட்டுக்கு போனதா டேர்ம் சொன்னான்னு சொல்ல, அதை கேட்ட டேர்ல் டேர்மை பார்த்துட்டு அவன் ஏதோ கதை விட்டுருக்கான், அதை நம்பி நீ என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கியான்னு சொல்லி திட்ட அந்த பொண்ணு சாரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா.
கிளாஸ்
கிளாஸ் முடிச்சு டோம் அவனோட திங்ஸ் எல்லாம் ரேக்ல எடுத்து வச்சிட்டு இருக்க. அப்ப அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து கால் வருது. டாம் அந்த காலை அட்டன் பண்ணி இருங்கடா நான் வந்துருவேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா அங்க டேர்ல் வரான். அவன் டாம் கிட்ட நான் உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இங்க பாரு டாம், வியூக்கு எனக்கும் லாஸ்ட் நைட் நடந்த சண்டையை பார்த்து நீ தப்பா புரிஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்ல, அதனால உங்ககிட்ட யாராவது வியூவை பத்தியும் என்ன பத்தியும் கேட்டாங்கன்னா தெரியாதுன்னு சொல்லிடுன்னு சொல்ல, அதை கேட்ட டாம் அதை எப்படி தெரியாதுன்னு சொல்ல முடியும், நான் கண்ணால பார்த்ததை கண்டிப்பா சொல்லுவேன்னு சொல்ல, அதை கேட்டு கடுப்பான டேர்ல் அவன் கையில வச்சிருக்க பாலை தூக்கி செவுத்துல ஃபோர்ஸ் அடிச்சு விட்டு எழுந்து டாமோட பக்கத்துல வந்து வேண்டாம் என்ன பகச்சுக்காத, அது உனக்கு நல்லது இல்லைன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்க. அதை கேட்ட டாம் உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோங்கிற மாதிரி கொஞ்சம் கூட பயப்படாம டேர்லை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து போக இங்க நைட்டு நம்ம கிரேட்டை காட்டுறாங்க. அவன் மலர்ந்து படுத்து விட்டதை பார்த்துக்கிட்டு எனக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் என்னோட வாட்சில் 11 மணியவே காட்டிட்டு இருக்கு, அந்த 11 மணில இருந்து 4 நிமிஷத்துக்குள்ளதான் நான் என்னோட ஃபியூச்சரை பாக்குறேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன்.
எனக்கு அப்ப
அப்ப கிரேட்டுக்கு ஃபியூச்சருக்கு போய் ஒரு லேடி ஆக்சிடென்ட் பண்ற மாதிரி பார்த்தது பிரசன்ட்ல நடந்ததையும், அடுத்து ஹாஸ்பிட்டல்ல கிரேட் டைம் மேல மோதுற மாதிரி ஃபியூச்சர்ல பார்த்தது பிரசன்ட்ல நடந்ததையும், அடுத்து ஃபியூச்சர்ல டைமும் கிரேட்டும் செக்ஷுவல்ல இருக்கிறத பார்த்ததையெல்லாம் நினைச்சு பார்த்து குழம்பி போயிட்டு இருக்க. அப்ப நம்ம கிரேட்டோட மொபைலுக்கு நோட்டிபிகேஷன் நிறைய வருது. அதை பார்த்த கிரேட் என்னவா இருக்குன்னு சொல்லி மொபைலை ஓபன் பண்ணி பார்க்க அதுல பார்த்தா காலேஜ் குரூப் சாட்ல வியூ காணாம போயிட்டா, எங்க போனான்னு தெரியலன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அப்ப அந்த குரூப்ல அன்னைக்கு டாம் எடுத்த வீடியோ கிளிப் லீக் ஆக அதை பார்த்த கிரேட் ஷாக் ஆகி டாலுக்கு கால் பண்ணி எங்க இருக்க நீ குரூப் மெசேஜை பார்த்தியா இல்லையா, அந்த வீடியோவை யார் எடுத்ததுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. டால் கேஷுவலா அதெல்லாம் பார்த்தேன்டா, நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, நான் உன் பில்டிங்க்கு கீழே பார்க்கிங் ஏரியால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமா வா நம்ம ஃபன் பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட அதை கேட்ட கிரேட்டு வேகமா பார்க்கிங் ஏரியாக்கு வந்து டேர்லோட காருக்குள்ள உட்காந்துட்டு என்ன நடந்துட்டு இருக்கு, அம்மா வியூ எங்க போனா, அவளை நீ என்ன பண்ணனு சொல்லி கேட்க டேர்ல் நான் அவளை என்னடா பண்ண போறேன், எங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை, அதுக்கு போய் அவனை பிரேக்கப் பண்றேன்னு சொல்லிட்டா, அதான் கடுப்பாகி நான் அவளை என் ரூம்குள்ள போட்டு பூட்டி வச்சுட்டேன், சாவி கூட இங்க பாரு என் கார்ல தான் வச்சிருக்கேன்னு சொல்ல கிரேட் அப்ப அந்த வீடியோ எடுத்தது யாருன்னு கூட உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க டேர்ல் தெரியும்டா, அவன் வேற யாரும் இல்ல டேர்ம் பையன் தான், அவனை பத்தி இங்க பேச வேண்டாம், இன்னைக்கு வா நம்ம ஃபுல் என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லி டேர்ல் கிரேட் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு வந்து அவனோட கார் டிக்கியை ஓபன் பண்ணா அதுல டேர்ம் பார்த்தா ரத்த வெள்ளத்தோட கிடக்க அதை பார்த்து பயந்த கிரேட் அவனுக்கு உயிர் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு கிரேட் டேல் கிட்ட எதுக்காக இப்படி பண்ண, கோபத்துல இவனை அடிச்சேன்னா கார்ல தூக்கி போட்டா கொண்டு வருவ, வர வழியில ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல போட்டு வந்திருக்க வேண்டியதானு சொல்ல அதை கேட்டுட்டால் உனக்கு என்ன பைத்தியமா, இவன் ஹாஸ்பிட்டல்ல செத்து போனானா அந்த கொலைப்பழி ஏன் மேலதானடா வரும், மறந்துட்டியா, அதனாலதான் இவனை யாரும் இல்லாத இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இவனை இங்கேயே புதைச்சிருவோம், யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு சொல்ல அதை கேட்ட கிரேட் என்ன விளையாடுறியா, என்னாலெல்லாம் முடியாது ஆளை விடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க மயக்க தெளிஞ்ச டாம் அங்கிருந்து தப்பிச்சு போக பார்க்க அதை பார்த்த டால் திரும்பவும் நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சு போக பாக்குறியா, உன்னை என்ன பண்ற பாருன்னு சொல்லி அவன் பக்கத்துல இருக்க கல் எடுத்து டால் டாமோட மண்டையிலேயே அடிச்சு கொள்ள அதை பார்த்த கிரேட்க்கு திரும்பவும் இதய வலி எடுக்க ஆரம்பிக்குது. அப்படின்னா இது எல்லாம் ஃபியூச்சர்ல நடக்க போறது, இப்ப டேர்ல் கிரேட் கிட்ட எனக்கு ஹெல்ப் பண்ணுடான்னு சொல்லி வண்டியில இருந்து டேர்மை வெளியே எடுத்துட்டு இருக்கேன். அதை பார்த்த கிரேட் வேகமா ஓடி வந்து டேர்லை தள்ளி விட்டு டேர்மை காப்பாத்த ட்ரை பண்ண அதை பார்த்து கடுப்பான டேர்ல் என்னை அடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா, உன்னை என்ன பண்ற பாருன்னு சொல்லி அந்த கல் எடுத்து திரும்பவும் கிரேட்டோட மண்டையில அடிக்க கிரேட் எப்படியோ டேர்லை அடிச்சு போட்டு டேர்மை அங்கிருந்து ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ண. அப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்க நர்ஸ் கிரேட்டோட தலையில இருந்து வர ரத்தத்தை பார்த்துட்டு உங்களுக்கு அடிபட்டிருக்கு, முதல்ல உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட அப்பதான் நம்ம கிரேட்க்கு அவன் தலையில அடிபட்டிருக்குங்கிற விஷயமே தெரியுது. அவன் நர்ஸ் சொன்ன மாதிரியே ட்ரீட்மெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க இங்க நம்ம தைமை காட்டுறாங்க. அவன் சர்ஜரி முடிச்சுட்டு வெளியே வந்து நர்ஸ் கிட்ட அந்த பேஷண்ட்டுக்கு என்னெல்லாம் டேப்லெட் கொடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்க அப்போ அங்க பெட்ல உட்காந்துட்டு இருக்க கிரேட்டை தைம் பாக்குறான். அவன் மெதுவா நர்ஸ் கிட்ட அவருக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க நர்ஸ் அதுவா ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பயங்கர சண்டை போல, அதுல ஒருத்தன் பயங்கர காயத்தோட உள்ள ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, இவருக்கு நெத்தியில காயம் போட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு, டாக்டர்ஸ் எல்லாம் பிஸியா இருக்கனால இன்டர்ன்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்ல அதை கேட்ட டைம் வேகமா ரிசப்ஷனுக்கு வந்து கண்ணாடி முன்னாடி நின்று அவன் முகத்தை எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டு டக்கிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு அவனோட ஆர்ம்ஸ் எல்லாம் நல்லா பல்கா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அதை பார்த்த நர்ஸ் இவருக்கு திடீர்னு என்னாச்சுன்னு அந்த லேடி டைமை கூப்பிட்டு சார் நீங்க ஓகேவான்னு கேட்க டைம் நான் நல்லா தான் இருக்கேன், ஆமா உங்க கையில இருக்க ரிப்போர்ட் அந்த பேஷண்டோட தானே கொடுங்க, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நான் அந்த பேஷண்ட் அட்டன் பண்றேன்னு சொல்ல அதை கேட்ட நர்ஸ் எனது நீங்க அட்டன் பண்றீங்களா, நீங்க எவ்வளவு பெரிய சர்ஜன், நீங்க போய் இந்த சின்ன காயத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதா, அதெல்லாம் வேண்டாம் ஃப்ரீயா விடுங்க, இன்டர்ன் பாத்துக்குவாங்கன்னு சொல்ல அதை கேட்ட டைம் அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல அந்த நர்ஸ் கையில இருக்க ரிப்போர்ட் கார்டை வாங்கிட்டு கிரேட்டை பார்க்க ரூமுக்குள்ள வரான். உள்ள வந்த டைம் கிரேட்டோட காயத்தை பார்த்துட்டு எப்படி காயம் ஏற்பட்டுச்சுன்னு கேட்க கிரேட் அதுவா ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பயங்கர சண்டை, ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டாங்க, அவங்கள காப்பாத்தும் போது ஏற்பட்ட காயம் தான் இதுன்னு சொல்ல டைம் ஓ அப்படியான்னு சொல்லி கிரேட்டோட பக்கத்துல க்ளோஸா வந்து காயத்தை க்ளீன் பண்ண இவ்வளவு க்ளோஸா நிக்கிற டைமோட லிப்பை பார்த்த கிரேட் ஒரு மாதிரி நர்வஸ் ஆக டைம் காயம் ரொம்ப ஆழமா இருக்கு, ஸ்டிச் போட்டே ஆகணும்னு சொல்லி கிரேட்டை படுக்க வச்சு ஸ்டிச் போட்டு விட்டுட்டு இருக்க இங்க நம்ம கிரேட் டைமோட லிப்பை பார்த்துக்கிட்டே அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஐயோ நம்ம கண்ணு வேற அங்க போகுதேன்னு சொல்லி அந்த பையன் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆக இப்போ ஒரு வழியா டைம் ஸ்டிச் பண்ணி முடிக்க கிரேட் டைமை பார்த்து டாக்டர் நம்ம இதுக்கு முன்னாடி மீட் பண்ணிருக்கமான்னு சொல்லி கேட்க டைம் என்ன தெரியாத மாதிரி கேட்கிற, 2 நாளைக்கு முன்னாடி தானே என் மேல மோதின மறந்துட்டியான்னு சொல்ல அதை கேட்டு கிரேட் சாரின்னு சொல்ல டைம் இப்ப எதுக்காக சாரி சொல்ற, அதான் அன்னைக்கே நீ சாரி சொல்லிட்டியா, அப்புறம் என்ன ஃப்ரீயா விடு, அப்புறம் ஸ்டிச் பண்ண இடம் தினமும் க்ளீன் பண்ணணும், அதனால நீ தினமும் ஹாஸ்பிட்டல் வர மாதிரி இருக்கும்னு சொல்ல அவன் சொன்னதை கேட்ட நர்ஸ் டைமை பார்க்க டைம் என்ன பாக்குறீங்க, நீங்க போய் வேற பேஷண்ட்டை பாருங்கன்னு சொல்லி சைகையில அனுப்பி வைக்க கிரேட் டைம் கிட்ட நீங்க என்ன தப்பா நினைக்கலைன்னா நான் உங்க பேரை தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க டைம் என்னோட பேரு டைம்னு சொல்ல அதை கேட்ட கிரேட் அப்படியா என்னோட பேரு நான் அவன் பேரை சொல்ல வர அதுக்கு முன்னாடியே டைம் கிரேட்டோட நேம சொல்றான். அதை கேட்டு கிரேட் ஷாக் ஆகி நம்ம டைமை பார்க்க டைம் எதுக்காக இப்படி பாக்குற, ரூம் நம்பர் 4ல இருக்க பேஷண்ட் உனக்கு தெரிஞ்சவங்க தானே, அவங்க ரூம்ல இருந்த ஃபிளவர்ல உன்னோட நேம பார்த்தேன்னு சொல்ல கேட்ட கிரேட் பரவாயில்லையே உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்கும் போலயே, அது இருக்கட்டும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா, நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல இன்டர்னாவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க டைம் என்னது இன்டர்னா, நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல சர்ஜனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல கிரேட் அப்படியா நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கலாமா, உங்க பேஷண்ட்ல யாராவது அவங்க ஃபியூச்சரை பாக்குறதா சொல்லி கேட்டிருக்கீங்களான்னு கேட்க நீ அந்த மாதிரி பேஷண்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீ சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கேளு, அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு டைம் நம்ம கிரேட்டை பார்த்துக்கிட்டே அங்கிருந்து போக அங்க அந்த சைக்கோ கொலை பண்ண ஆளோட பாடியை போலீஸ் கண்டுபிடிக்க அந்த கொலைகாரன் அங்க தடயத்தை எதையாவது விட்டுட்டு போயிருக்கானான்னு சொல்லி எல்லாரும் தேடி பார்த்துட்டு இருக்க அப்போ அங்க அந்த கேஸை டீல் பண்றதுக்காக புது இன்ஸ்பெக்டர் வராரு. அவரு அந்த இடத்த சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்க அப்ப அந்த இடத்துல அந்த சைக்கோ ஒருத்தனை கல்லாலேயே அடிச்சு கொல்லுவான் இல்லையா, அந்த கல்லு ரத்தத்தோட கிடக்கிறத இன்ஸ்பெக்டர் பாக்குறாரு. அவரு போலீஸை கூப்பிட்டு இந்த கல்லுல அந்த கொலைகாரனோட கைரேகை பதிஞ்சிருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு செத்து போனவரோட ரிலேட்டிவ் வரதுக்காக இன்ஸ்பெக்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்ப அங்க நம்ம கானோட லவர் டாங் அழுதுகிட்டே ஓடி வரான். டாங்க பார்த்தா இன்ஸ்பெக்டர் உறைஞ்சு போய் நம்ம டாங்க பார்த்துட்டு இருக்க டாங் அழுதுகிட்டே நான் என் அண்ணாவை பார்க்கணும்னு சொல்ல இன்ஸ்பெக்டர் அவனை உள்ள கூட்டிட்டு போய் டாங்கோட அண்ணன் தானான்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்க டாங்க இவன் என்னோட அண்ணன் தான்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்க அதை பார்த்தா இன்ஸ்பெக்டர் ஃபீல் ஆகி நம்ம டாங்க பார்த்துட்டு இருக்க இங்க அடுத்த நாள் காலேஜ்ல நம்ம கிரேட்டை காட்டுறாங்க. காலேஜுக்கு வந்த கிரேட் டேர்ல் அவனுக்கு பண்ண மெசேஜ் கால்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா அங்க வியூவோட ஃப்ரெண்டு வரா. அவ கிரேட் கிட்ட வியூ என்கிட்ட நீ தான் அவளை டேர்ல் கிட்ட இருந்து காப்பாத்தினதா சொன்னா, ரொம்ப thanks great, ஆனா வியூ டேர்லோட ரூம்ல தான் இருக்காங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்க கிரேட் அதுவா அன்னைக்கு நைட் டேர்ல் குடிச்சிருந்தான், போதையில அவன் என்கிட்ட டேர்ல் வியூ அவனோட ரூம்ல அடைச்சு வச்சிருக்கிறதாவும் ரூமோட கீ கார்ல இருக்கிறதாவும் சொன்னா, அதை வச்சு தான் வியூ என்னால காப்பாத்த முடிஞ்சதுன்னு சொல்ல அதை கேட்ட அந்த பொண்ணு டாம கூட அவன்கிட்ட இருந்து நீ தானே காப்பாத்துன, அதுல ஏற்பட்ட காயம் தானே இதுன்னு சொல்லி கேட்க கிரேட் ஆமா ஆனா சின்ன அடிதான்னு சொல்ல அந்த பொண்ணு நீ எதுக்கும் அந்த டேர்ல் கிட்ட இருந்து பாத்தீரு, அவன் கோபத்துல திரும்பவும் ஏதாவது பண்ணிட போறான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக காலேஜ் முடிச்சு நைட்டு கிரேட் அவனோட பில்டிங்க்கு வந்து கார் பார்க் பண்ணிட்டே இருக்கேன். அப்போ அங்க டேல் வரான். அவன் என்னடா பண்ணி வச்சிருக்க நீ, என்னை காட்டி கொடுக்க உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சுன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட கிரேட் நான் என்னடா பண்ணேன், நான் எப்போ உன்னை காட்டி கொடுத்தேன், என்ன உளறிட்டு இருக்க, நான் மட்டும் அன்னைக்கு டாம காப்பாத்தலைனா நீ அவனை கொன்றுப்படா, அது நடக்க கூடாதுங்கிறக்காகத்தான் நான் அப்படி பண்ணேன்னு சொல்ல அதை கேட்ட டேல் நான் எப்படா டாம கொல்ல போறதா உன்கிட்ட சொன்னேன்னு கேட்க கிரேட் யாரு சொல்லணும்டா, அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு பாதி உயிரோட கார் டிக்கில போட்டு கொண்டு வந்து வா புதைச்சிடலான்னு சொல்லி என்ன கூப்பிட்டியே, அதுக்கு பேரு கொலை இல்லாம வேற என்னன்னு சொல்லி கேட்க அதை கேட்டு கடுப்பான டேல் இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி கிரேட்டை போட்டு அடிக்க கிரேட் அவனால முடிஞ்ச வரைக்கும் ஃபைட் பண்ணிட்டு இருக்க டேல் கிரேட்டை தூக்கி கீழே போட்டு அவன் மேல உட்காந்து அவன் கழுத்தை பிடிச்சி அழுத்தி இன்னைக்கு உன்னை கொல்லாம விட போறது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க அப்ப கரெக்டா தைம் அங்க வரான். அவன் டேர்லை அடிச்சு தள்ளி விட டேர்ல் தைமை பார்த்துட்டு யார் நீன்னு சொல்லி கேட்டு ஃபைட் பண்ண தைம் டேர்லை அடிச்சு போட்டு இப்ப மட்டும் நீ இங்கிருந்து போலன்னா உன்னை அடிச்சே கொன்றுவேன் பாத்துக்கோன்னு சொல்ல அதை கேட்ட டேர்ல் நான் உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போக டைம் கிரேட்டை எழுப்பி விட்டு ரிலாக்ஸா பார்க்ல கொண்டு வந்து உட்கார வச்சு பேசிட்டு இருக்க கிரேட் டைம் கிட்ட அம்மா நீங்க இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல இல்லாம வெளியே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க டைம் ஏன்டா டாக்டர்னா எப்பவும் ஹாஸ்பிட்டல்லையே தான் இருக்கணுமா, வெளியெல்லாம் வரக்கூடாதான்னு சொல்லி கேட்க கிரேட் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல நான் சும்மா கேட்டேன்னு சொல்ல டைம் நான் இங்க என் ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக வந்தேன்னு சொல்றான். அதை கேட்ட கிரேட் அப்படியான்னு சொல்லி சைலண்டாக டைம் கிரேட் கிட்ட அம்மா யார் அந்த பையன், அவன் எதுக்காக உன்னை கொல்ல ட்ரை பண்ணான்னு சொல்லி கேட்க கிரேட் அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்ல டைம் சாரி தெரியாம கேட்டுட்டேன், நான் இப்படி கேட்டதுக்கான காரணம் எனக்கு உன்னை நினைச்சு ரொம்ப கவலையா இருந்துச்சு அதான்னு சொல்ல அதை கேட்ட கிரேட் டைமை பார்த்துட்டு அம்மா நீங்க உங்க ஃப்ரெண்டை பார்க்க போலையா, நீங்க இங்கிருந்து கிளம்புங்க நான் நல்லா தான் இருக்கேன், அது மட்டும் இல்லாம என்னோட பில்டிங் இங்க நடந்து போற டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு நான் போய்க்கிறேன்னு சொல்ல டைம் அப்படியா, போறதுக்கு முன்னாடி நாம ஏன் லைன் ஐடியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க கூடாது, ஏன் சொல்றேன்னா உன் ஃப்ரெண்டு திரும்பவும் உன்கிட்ட வந்து சண்டை பண்ணான்னா நீ எப்ப வேணாலும் எனக்கு கால் பண்ணலாம், நான் உனக்கு ஹெல்ப் பண்ண எப்பவும் ரெடியா இருப்பேன்னு சொல்ல அதை கேட்ட கிரேட் எந்த ரியாக்ஷனும் இல்லாம சைலண்டா இருக்க. அதை பார்த்த டைம் என்னடா இது நம்ம போட்ட பிட்டு எல்லாமே வேஸ்டா போச்சு, சரி நம்ம இங்கிருந்து கிளம்புவோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக கிரேட் ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லி டைமை கூப்பிட்டு அவனோட மொபைல் எடுத்து QR கோடை காட்டி ரெண்டு பேரும் லைன் ஐடியை ஷேர் பண்ணிக்க இங்க அடுத்த நாள் கானோட ஆபீஸ்ல காட்டுறாங்க. அங்க ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல கேப்லிங் விளையாடிட்டு இருக்க. அப்ப திடீர்னு அங்க இருக்க எல்லா கம்ப்யூட்டரும் ஹேங் ஆயிடுது. அதை பார்த்த ஒர்க்கர்ஸ் எல்லாரும் கம்ப்யூட்டர் எப்படி ஹேங் ஆச்சுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க சால்மன் வராரு. அவரு என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க ஒர்க்கர்ஸ் எல்லாம் சிஸ்டம் ஹேங் ஆயிடுச்சுன்னு சொல்ல அதை கேட்ட சர்மன் அவரோட ஆட்கள் கிட்ட சிஸ்டம் எப்படி ஹேங் ஆச்சுங்கிறத கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப அங்க அந்த திரும்பவும் சுருட்ட முடி பொண்ணை காட்டுறாங்க. அவ திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா இந்த வேலையை கன்ஃபார்மா இவ தான் பண்ணிருப்பா போல. இங்க திரும்பவும் நம்ம டானை காட்டுறாங்க. அவன் அண்ணா இறந்த சோகத்திலேயே அழுதுகிட்டே கானுக்கு கால் பண்ண கான் அந்த காலை அட்டன் பண்ணி பேச போக அப்ப கரெக்டா அங்க சர்மோன் வரான். அவனை பார்த்த கான் காலை கட் பண்ணி விட்டு என்னாச்சு, எதனால சிஸ்டம் ஹேங் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிங்களான்னு சொல்லி கேட்க சர்மோன் யாரோ நம்ம சிஸ்டம் எல்லாம் ஹேக் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல அதை கேட்ட கான் எனது ஹேக் பண்ணிருக்காங்களா, யார் இப்படி பண்ணதுன்னு சொல்லி கேட்க சர்மோன் எங்களுக்கு தெரியல, அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் தான் போயிட்டு இருக்குன்னு சொல்ல கான் ஆனா இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க சர்மோன் நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இன்வெஸ்டர்ஸ்க்கு கால் பண்ணி அவங்கள மீட் பண்ணுங்க, திரும்பவும் இந்த மாதிரி தப்பு நடக்காதுன்னு அவங்க கிட்ட சொல்லுங்க, ஒருவேளை உங்களுக்கு பேசுறதுக்கு தயக்கமா இருந்ததுன்னா நான் வேணா உங்க அப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்ல கான் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இதை நானே டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கான் இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அப்ப திரும்பவும் டான் கிட்ட இருந்து கான்க்கு கால் வருது. கான் அந்த காலை அட்டன் பண்ணி ஒர்க்ல இருக்கேன், ஃப்ரீ ஆயிட்டு கூப்பிடுறேன்னு சொல்லி காலை கட் பண்ண அதுல கடுப்பான தான் அழுதுகிட்டே போதை சிகரெட் எடுத்து தம் அடிச்சு போதையில கிடக்க இங்க நம்ம கானை காட்டுறாங்க. அவன் சல்மான் சொன்ன மாதிரியே இன்வெஸ்டர்ஸ்க்கு கால் பண்ணி மீட்டிங் அரேஞ்ச் பண்ண இன்வெஸ்டர்ஸ் கானை பார்த்துட்டு என்னப்பா இதெல்லாம், நீ உன் அப்பாவோட இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்ல, ஆனா அதுக்கு தகுந்த மாதிரியும் உன் அப்பாவோட திறமையை நீ வளர்த்துக்க வேண்டாமா, சரி விடு இதை நான் டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க அந்த ஆளோட பொண்ணு நம்ம கானை கண்ணுலயே திங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்த அந்த ஆளு கான் கிட்ட இனி இதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், ஆனா திரும்பவும் இந்த மாதிரி தப்பு நடக்காம பாத்துக்கோ, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதனால நான் இங்கிருந்து கிளம்புறேன், இதுக்கப்புறம் என்ன பேசுறதா இருந்தாலும் என் பொண்ணு கிட்ட பேசிக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க அந்த பொண்ணு என்னடானா கானை பெட்ரூம்க்கு கூட்டிட்டு வந்து ட்ரிங்க் ஊத்தி கொடுத்துட்டு கவலைப்படாத, ஷேர் ஹோல்டரை என் அப்பா டீல் பண்ணிக்குவாரு, இதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நீ எப்ப வேணாலும் எனக்கு கால் பண்ணலாம்னு சொல்லி அந்த லேடி பெட்ல போய் உக்காந்து கானை செடியூஸ் பண்ண அதை பார்த்த கான்க்கு அந்த லேடி என்ன எதிர்பார்க்கறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி அந்த பொண்ணோட பக்கத்துல போய் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த கானை புரிஞ்சுக்கவே முடியலப்பா. எபிசோடு 1ல என்னடானா டோனோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தான், இப்போ எபிசோட் 2ல என்னடானா பொண்ணோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இவன் என்ன கேவலமான கேரக்டர்னே தெரிய மாட்டேங்குது. இங்க ஒரு பக்கம் கான் பொண்ணோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க இங்க நம்ம தானை காட்டுறாங்க. அவன் போதையில மயங்கி கிடக்க அப்ப யாரோ டோர் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்ட டான் ஒருவேளை கான் வந்திருப்பாரோன்னு நினைச்சு வேகமா ஓடி போய் கதவை திறக்க அங்க பார்த்தா நம்ம போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிக்கிறான். அவனை பார்த்த டான் இவர் இங்க என்ன பண்றாருன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அவன் டான் கிட்ட நான் இந்த ஏரியா ரவுண்ட்ஸ்க்காக வந்தேன், அப்படியே உங்களை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு போலான்னு தான் பெல் அடிச்சேன்னு சொல்ல அதை கேட்ட டான் நீங்க நிஜமாவே போலீஸ் தானா? போலீஸோட வேலை ஏரியா ரவுண்ட்ஸ் பாக்குறது தானே தவிர ஒரு ஒருத்தர் வீடா கதவை தட்டி நல்லா விசாரிக்கிறது இல்லைன்னு சொல்ல இன்ஸ்பெக்டர் நீங்க சொல்றது சரிதான், ஆனா நான் எல்லார் வீட்டையும் தட்டினது கிடையாது, முக்கியமான பர்சன் வீட்டை மட்டும்தான் தட்டி நல்லா விசாரிப்பேன்னு சொல்ல அதை கேட்ட டோன் அப்படியா நான் நல்லா இருக்கேன், என்னோட நலத்தை தெரிஞ்சுக்க விரும்பினதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு போக போலீஸ் பையன் தோலை போக விடாம போறதுக்கு முன்னாடி நான் சொல்றதை கேட்டுட்டு போங்க, கூடிய சீக்கிரம் உன் அண்ணாவை கொலை பண்ண கொலைகாரனை கண்டுபிடிச்சு சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்ல அதை கேட்ட டோன் அப்படியா நீங்க சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தினாலும் அவன் எப்படியும் தப்பிச்சு வெளியே வந்துருவான், என் லைஃப்ல 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை நடந்துச்சு, அதுக்கான தீர்ப்பே எனக்கு இன்னும் கிடைக்கல, இதுல என் அண்ணாவோட கொலைக்கான தீர்ப்பா எனக்கு கிடைச்சிட போகுதுன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட போலீஸ் சைலண்டா இருக்க அதை பார்த்த டான் என்ன பதில் இல்லையா, சரி விடுங்க நீங்க போய் உங்க ஏரியா ரவுண்ட்ஸை பாருங்கன்னு சொல்லிட்டு உள்ள போக அதை கேட்ட போலீஸ் என்னடா இது ஆரம்பமே அசிங்கமா போச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க இங்க இருட்டுல ஒருத்தனை காட்டுறாங்க.
நான்
அவன் யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு அந்த சுருட்ட முடி பொண்ணு வரா. அவ பென் டிரைவை கொண்டு வந்து அந்த ஆள் கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து போக அந்த ஆள் அந்த பென் டிரைவை பார்த்துட்டு இருக்க இதோட 4 நிமிடங்கள் சீரிஸ் Ep-2 complete பண்றாங்க. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.